இதை எடுத்துட்டு வேற சில மாத்தி வச்சா
அழிவு வரும்,
யார் இருக்கிறாங்களோ அவங்க அழிஞ்சிருவாங்க.
அழிஞ்சிருவாங்க.
அதுக்கு கீழே வரைக்கும் போகுதுன்னா இதோட டெப்த் எவ்வளவு இருக்குன்னு யாராலையும் சொல்ல முடியாது. வெட்ட வெளியில இருக்க சிவலிங்கத்தையும் பார்த்திருக்கேன், இடிபாடுல மாட்டி இருக்க ஒரு சிவலிங்கத்தையும் நான் பார்த்திருக்கேன். ஆனா முதல் முறையா ஒரு சிவலிங்கத்தை வந்து பாத்தீங்கன்னா எந்நேரமும் குளிர்ச்சியா இருக்க ஒரு சிவலிங்கத்தை முத முறையா இப்பதான் நான் பாக்குறேன். பாத்தீங்கன்னாலே தெரியும், ஃபுல்லா சரௌண்டிங் ஃபுல்லாவே பச்சை பசேருன்னு அந்த தண்ணியில வந்து பாத்தீங்கன்னா இதை சுத்தியுமே வந்து பாத்தீங்கன்னா நிறைய கடவுள்களா இருக்காங்க. எல்லாத்துக்குமே வழிபாடு வந்து ப்ராப்பரா கண்டினியூஸா நடந்துட்டு இருக்கு. ஆக்சுவலா அது வந்து ஒரு கோயில் செட்டப்ல இல்லைங்க. அது பாக்கிறதுக்கே ரொம்ப எப்படி சொல்றதுன்னா ஒரு பிளசண்டா இருக்கு. இந்த இடத்துல நானும் சிவனும் தவிர வேற யாருமே கிடையாது. அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு மைண்டே ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருக்கு. ஸோ நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அது ஃபுல்லாவே வந்து ஒரு வழிபாடு ஃபுல்லாவே நடந்துட்டு இருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சு இது சுத்தியுமே வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா வந்து மீன்கள் விட்டுருக்காங்க. இது மீனும் வளர்க்குறாங்க. அதே சேம் டைம் இந்த மீன் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அந்த கடவுளை, அதாவது கால் தனம் நின்று பூஜை பண்ணிட்டு இருக்க மாதிரியே இருக்கு. அந்த மீன் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கடவுளை பார்த்து தரிசனம் பண்ணிட்டே இருக்க மாதிரி அங்க இருக்கிற எல்லா மீனுமே அங்கதான் நின்றுட்டு இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 1000 வருஷத்துக்கு மேல பழமையான சிவனா இருக்கும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன். அதோட இதை நான் இது வரைக்கும் எங்கேயுமே பார்த்தது இல்லைங்க. கிட்டத்தட்ட நான் இது வந்து எங்க பார்த்திருக்கேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது மாதிரி நான் தஞ்சாவூர் மாவட்டத்துல அந்த மாதிரியான சிவலிங்கத்தை வந்து பார்த்திருக்கேன். அதுக்கப்புறமா இவ்வளவு பிரம்மாண்டமா கம்பீரமா நிக்கிற நான் சிவலிங்கத்தை நான் பார்த்ததே இல்லை. பார்த்தேனே உண்மையிலேயே நான் அட்மையர் ஆயிட்டேங்க. வேற லெவலுங்க சத்தியமா. நீங்களும் இந்த இடத்துக்கு வாங்க, வந்து இந்த இடத்த வந்து பாருங்க, எவ்வளவு பிளசண்டா இருக்குன்னு கண்டிப்பா உங்களால ஃபீல் பண்ண முடியும். இந்த இடம் எங்க இருக்கு கேட்டீங்கன்னா பாண்டிச்சேரி மாவட்டம் காட்டுக்குப்பத்துல தான் அந்த பிளேஸ் வந்து அமைஞ்சிருக்கு. சோ அங்க இருந்து பாத்தீங்கன்னா ஒரு காட்டுக்குப்பத்துல இருந்து ஒரு 200 to 300 மீட்டர்ஸ்ல இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த வீடியோவை பாருங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க.
சிவாய நம. நல்லா இருங்க. வாய்ப்பு போலாமா? குப்பிகளை பாருங்க.
Welcome back to Dani video. இன்னைக்கு ரொம்ப வித்தியாசமான ஒரு பிளேஸ்க்கு வந்திருக்கேன். இந்த சிவலிங்கம் வந்து பாத்தீங்கன்னா மிகவும் சக்தி வாய்ந்த சிவலிங்கம். பஞ்சபூதத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு இதுலதான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு 365 நாளுமே வந்து பாத்தீங்கன்னா குளிர்ச்சியா இந்த இடத்துல இருக்காங்க. சோ இந்த இடத்த வந்து பாத்தீங்கன்னா இதோட அட்மாஸ்பியர், இந்த சிவலிங்கம் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட தானா உருவாச்சுன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? இந்த இடத்துல கிட்டத்தட்ட வந்து 12 வருஷத்துக்கு முன்னாடி இந்த சிவலிங்கத்தை வந்து அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த பிளேஸ் வந்து பாத்தீங்கன்னா மேல, அதாவது கிரவுண்ட் லெவல்ல பாட்டம் மேல ஃபுல்லாவே இருந்திருக்கு. ஸோ இப்போ எனக்கு தெரிஞ்சு பாத்தீங்கன்னா நிலத்துல இருக்க இந்த தண்ணி வந்து பாத்தீங்கன்னா தானா உருவானது. அதாவது இந்த ஊற்று வந்து பாத்தீங்கன்னா 365 நாளுமே வந்து பாத்தீங்கன்னா தண்ணியோட இருக்கு. இது வந்து இந்த தண்ணியோட சேர்ந்து இதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா மீன்களும் விட்டுருக்காங்க. ரொம்ப வித்தியாசமா இருக்கு. அது போகாம வந்து பாத்தீங்கன்னா இந்த சிவலிங்கமோட இதுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லா பக்கத்துல பாத்தீங்கன்னா எல்லா வித சாமியும் இந்த நீருக்குள்ளேயே, அதாவது குளிர்ச்சியான ஒரு பிளேஸ்ல வந்து வச்சிருக்காங்க.
நந்தி நலகா இங்க பாத்துக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு. இது போகாம இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அன்னதானமும் வந்து பாத்தீங்கன்னா வழங்குறாங்க. மத்தியானம் மாதிரி 1 மணிக்கு அரௌண்ட் ஒரு 1 மணி போல வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல அன்னதானமும் வந்து தினமும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அது ஒரு மிகப்பெரிய விஷயம். அண்ட் இந்த இடத்தெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அமேசிங்கா இருக்குங்க, ரொம்ப பிளசண்டா இருக்கு இந்த பிளேஸ்க்கு நான் வந்தது. ஆக்சுவலா இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா பூஜை பண்ணி நம்மளுக்கு போட்டாங்க. ஸோ அதனாலதான் அந்த போட்டிருக்கு. என்ன வித்தியாசமா அதை வந்து போட்டிருக்கோம் அப்படின்னு நினைக்காதீங்க. இது வந்து ஸ்பெஷலா நம்மளுக்கு வந்து ஒரு பூஜை பண்ணி போட்டிருக்காங்க. ஸோ நம்மளுக்கும் சிவனோட பிளெஸிங் எல்லாமே கிடைச்சிருக்கு, ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அண்ட் இந்த இடத்துல நீங்க தொட்டோம் இல்ல எடுத்து கொஞ்சம் ஏதாச்சும் அசைச்சோம் அப்படின்னு கேட்டீங்கனாலே இந்த பூமியே அழிஞ்சிரும்னு சொல்லி சொல்றாங்க. அந்த அளவுக்கு வந்து சக்தி வாய்ந்ததாமா. இதே இடத்துல இந்த சிவலிங்கம் எப்படி இருக்கோ அதே மாதிரி வச்சுதான் இன்னைக்கு வழங்கிட்டு இருக்காங்க சொல்றாங்க. முடிஞ்ச அளவு பக்கத்துல இந்த இதுதான் ஆழமா. ஸோ இது கீழே வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு தூரம் போகுது அப்படின்றத வந்து இந்த பூமியோட அடிப்பாகம் வரைக்கும் போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. வரைக்கும் கீழே வரைக்கும் போகுதுன்னா இதோட டெப்த் எவ்வளவு இருக்குன்னு யாராலையும் சொல்ல முடியாது. ஆனா இன்னைக்கு நான் வந்து ரொம்ப பிளஸ்டா இருக்கேன். இந்த மாவட்டம் காட்டுக்குப்பம்ன்ற பிளேஸ்ல தான் இந்த சிவலிங்கம் வந்து அமைஞ்சிருக்கு. எல்லாரும் ஃபேமிலியோட தயவு செஞ்சு இந்த பிளேஸ்க்கு வந்து பாருங்க. உண்மையிலே சொல்றேன், இடம் ரொம்ப பிளசண்டா இருக்கு. இந்த இடத்துல உங்களையும் அவரையும் உங்களையும் இவரை தவிர வேற யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப அமைதியாகவும் நீங்க நினைச்ச விஷயத்த தாராளமா காது கொடுத்து கேட்பாரு அப்படின்ற நீங்க ஸ்ட்ராங்கா பிலீவ் பண்ணி இந்த பிளேஸ்க்கு வரலாம். ஸோ இப்போ வந்து இதுக்கு அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா அன்னதானம் இருக்கு. அந்த ஐயாட்ட நம்ம பேசலாம், இதோட ஸ்டோரி என்னன்றதை அவர் சொல்லுவாரு. மேல போயிட்டு பேசலாம். கீழே வந்து பாத்தீங்கன்னா மீன் அங்க பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ஃபுல்லா மீன்லாம் இருக்கு. இதோட இது வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட முட்டி அளவு இருக்கு. ஆக்சுவலா நானே ஒரு கிட்டத்தட்ட 6 அடி கிட்ட இருக்கேன். எனக்கு தெரிஞ்சு ஒரு 1.5 அடி ஆழத்துலதான் போயிட்டு இருக்கு. இப்ப நடந்து போற ஃபுல்லாவே ஆக்சுவலா கீழே ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா மீன் ஃபுல்லாவே அப்படியே ஓடிட்டு இருக்கு. புதுசா இது நீங்க இது வரைக்கும் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. இந்த இடத்துல வந்து மீன் விட்டுருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்க அபிஷேகம் பண்ற அந்த பால் அந்த வந்து வீணா போயிடக்கூடாதுன்றதுக்காக இந்த மீன்களை இதுக்குள்ள விட்டுருக்காங்க. ஸோ அதுவே அதோட மிகப்பெரிய ஹைலைட். உண்மையில சொல்றேங்க, அந்த இடம் பயங்கர குளிர்ச்சியா இருக்கு. எனக்கு காலில் ஃபுல்லா நல்லா மீன் ஃபுல்லாவே வந்து நழுவிட்டு இருக்கு. ஆக்சுவலா இது வந்து பாத்தீங்கன்னா இந்த சிவலிங்கம் வந்து பாத்தீங்கன்னா வெட்ட வெளியிலயும் இருக்கு, வெளிச்சத்துலயும் இருக்கு, நிழல்லையும், அதாவது நிழல்லையும் இருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பஞ்சபூதத்தோட பிளெஸிங்ஸ்லயும் இந்த சிவலிங்கம் வந்து இங்க அமைஞ்சிருக்காங்க. நிறைய பேர் இந்த அரௌண்ட் இந்த டைம் வந்து 12 மணி, அரௌண்ட் 12 மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் வந்துட்டு இருக்காங்க. அண்ட் இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் அந்த ஐயாட்ட கூப்பிட்டு பேசுறேன், இதோட ஸ்டோரி என்னன்றது அவரும் சொல்லுவார். இப்ப இதை எடுத்துட்டு வேற சில மாத்தி வச்ச
வைக்க முடியாது ஐயா.
ஏன்?
அது தாபரலிங்கம்னு பேரு. அது ஓரிடத்தில் நிலைக்கப்பட்ட லிங்கம். இதை எடுக்க நினைத்தாலே அரசுக்கே அழிவு வரும். அப்படி நான் எடுத்துருவோம் நாளைக்குன்னு சொல்றாங்க. எடுக்கும் முன்னே பெருநோய் என்னும் தொழுநோய் பிடித்து இறப்பர் அப்படின்னு திருமந்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு.
யாரு இருக்கிறாங்களோ அவங்க அழிஞ்சிருவாங்க.
அழிஞ்சிருவாங்க.
அதாவது நினைக்கிறவங்க
எடுக்க முடியாது. ஆமா ஆமா, எத்தனாயிரம் வருஷம் இருந்தாலும் இந்த லிங்கம் இங்கே தான் பூமியை சார்ந்தே இருக்கும். அதை எடுக்க வாய்ப்பே இல்லை. நிலையான நிலை பெற்ற லிங்கம்னுவாங்க. இதுல சொல்லுவோம், நிலத்தின் மேல் வந்து அருளி நீண்ட கழல் காட்டின்றாங்களே மாணிக்கம். அது போல நிலத்தின் மேல் வந்தவர் நீண்ட கழல் காட்டி, அது சாமியோட பூமியே சார்ந்திருக்கு. எடுக்க வாய்ப்பே இல்லை. எத்தனாயிரம் ஆண்டுகள் காணாலும் இந்த மணல் லிங்கத்தையும் வச்சுக்கிற ஆவடியும் பிரிக்கவும் வாய்ப்பு இல்லை. மிகவும் சதையும் போல சாமி அமைக்கப்பட்டிருக்கு.
எவ்வளவு வருஷம் இந்த லிங்கம் நீங்க பாக்குறீங்க?
2012 டிசம்பர் 31 மேல ஒரு நூல் வந்ததுல அறிகுறியா கிடைச்சது. அதை வச்சு நான் சில தாமோதர ஐயா கிட்ட கேட்கும்போது இதுதான் தாவரலிங்கம், ஆட்டு மணலை திருச்ச இடம் திருவாரூர், சேற்று சகதியை திருச்ச இடம் அகத்தி ஊர், இது எது முகூர்த்தமோ அதுதான் உனக்கு முகூர்த்தம், இதையே வச்சு வழிபடுப்பான்னு அவர் சொன்னாரு. அவரே ஒரு 7 வாசனை திரவங்க சொன்னாரு. தோண்டிட்டு பூச சொன்னார் 108 நாள். அது போல பூசி மணல் லிங்கத்தை லிங்கமாக்கி வாசனை திரவங்கள் செய்து லிங்கமாக்கி இருக்கிறோம்.
இது தோண்டும் போதே மணல்லே தான் இருந்ததுங்களா?
ஆமா, தோன்ற சேரும் சகதியமாவே இருந்தது.
சரி சரி,
தண்ணியும் அதுவும் இருந்தது. அது நாளடைவுல காய காய அது மணலா உருகு.
இதுவே பிளாட்டா தான் இருக்கு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா குழிக்குள்ளதான் இருக்கு.
நிலம் தான் இது. ஆக்சுவலா நிலம் தான். நிலத்துல பயிர் வச்ச இடம், நெல் நட்டாங்க, எல்லாமே பண்ண இடம் தான் இது. இந்த இடத்துல நம்ம வாங்கறதுக்கு வரும்போது இந்த இடத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்து குறிப்பிட்ட காலத்துக்குள்ள சாமி கிடைச்சார்.
ஒரு 4 அடியிலே ஊத்து தோண்டி இருக்கு.
அதான் இது நீர், அதாவது ஆற்றுப்படுகைன்னு சொல்றாங்க. இது நீரும் ஒரு ஆற்றுப்படுகை அந்த காலத்துல இருந்திருக்கலாம். அதோட நாங்க இந்த நிலத்துக்கு சுத்தி தோண்டும் போது கீழே ஆத்து மணலே இருக்கு. அதனால நீர் சுழன்றுக்கினே இருக்கு.
ஒரு வித்தியாசமா இருக்கு. மீனெல்லாம் உள்ள விட்டுருக்கீங்க. இது மாதிரி நான் எங்கேயும் பார்த்ததே கிடையாது.
அந்த அபிஷேகம் பண்ணும்போது அந்த இது பால்லாம் போனதால தண்ணியோட நிறம் மாறுறதால அதை நாங்க மீனை விட்டோம். அது அதுக்கு தகுந்த மாதிரி நல்லாவே இருக்கு. இப்போ
இந்த இடத்துக்கு இப்ப வந்து காட்டு மாதிரி வயக்காட்டு சைட்ல தானே இருக்கு. செல்லெல்லாம் நிறைய பேர் வந்து பூஜை பண்றாங்களா?
எல்லாம் பூஜை வருவாங்க. பிரதோஷத்துக்கு நிறைய பேர் வருவாங்க. ரெகுலராகவும் மதியானம் ஆனா 1 மணிக்கு அன்னதானம் கொடுக்குறோம். எங்களால் முடிஞ்சதை கொடுக்குறோம். இதை வரவங்க யாராவது எடுத்தாந்து கொடுத்தாலும் அதையும் செஞ்சு நம்ம கொடுக்குறோம். அது
ஏன் அந்த கோயில் எங்க இருக்கு அப்படின்றத நீங்க சொல்லிருங்க.
இது தென்பெண்ணை வடபால், கடலூருக்கு அடுத்து தென்பெண்ணை வடபால் சூழ்ந்த காட்டுக்குப்பம், கடம்பு அடவி சூழ் காட்டுக்குப்பம் கிராமம் என்று இந்த ஊர் பேரு. அதனால கடம்பேஸ்வரர்னே எங்களுக்கு சாமி கிடைக்கிறதுக்கு முன்னாடி பேர் கிடைச்சது. அதை வச்சு பூஜை பண்ணோம். அப்புறம் சாமியே கிடைச்சாரு. கடம்ப நாயகி உடனமர் கடம்பேஸ்வரர்னு பேர் வச்சிருக்கிறோம்.
எப்ப வரலாம் இங்க?
2012 டிசம்பர் 31ஆம் தேதி சாமி கிடைச்சாரு.
எப்ப வரலாம்? எப்ப இந்த கோயில்?
மதியானம் 1 மணிக்கு வரலாம். அதோட மகா சிவராத்திரி, அண்ணா ஐப்பசி மாசம் அன்னாபிஷேகம், கார்த்திகை தீபம், பிரதோஷம், இது எல்லாம் சிறப்பாக கொண்டாடப்படும். மீதி மதியானம் 1 மணிக்கு ரெகுலரா உண்டு. மற்றபடி எந்த நேரம் வந்தாலும் சாமி பார்க்கலாம். உள்ள கருவறை கதவு மட்டும் மூட போயிருக்கும். வெளியில இருந்து சாமி பார்க்கலாம். சாமி எந்த நேரமும் பார்க்கலாம், இரவு நேரங்கள் தவிர.
கைஸ் ஆக்சுவலா வந்து நீங்க இந்த மாதிரியான ஒரு, அதாவது தண்ணிக்குள்ள இருக்கிற சிவலிங்கத்தை வந்து பாத்தீங்கன்னா கேதார்நாத் அந்த மாதிரி பெரிய பெரிய, அதாவது மகாராஷ்டிரா வெளி சைட்ல தான் வந்து பாத்திருப்பீங்க. ஸோ தமிழ்நாட்டிலே இப்படி ஒரு கோவில் இருக்கிறதா சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும்னா தயவு செஞ்சு இந்த கோயிலுக்கு நிறைய பேர் வாங்க, நிறைய பேர் வந்து பாருங்க. இந்த இடத்துல ஒரு உண்மையிலேயே பிளசன்ட்டும் உங்களால சைலண்ட் ரொம்ப வைப்ரேட் ஃபீல் பண்ண முடியும். இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஸோ கைஸ் ஆக்சுவலா இங்க வந்து பாத்தீங்கன்னா நேரா வந்து பாத்தீங்கன்னா சிவனுக்கு நேரா வந்து இந்த கண்ணாடி வச்சிருக்காங்கன்னா எந்நேரமா அவர் அவங்களை பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் இந்த அவரோட கண்ணாடி வச்சிருக்காங்க. அண்ட் சூப்பரான தாட் இது.
பூஜை போயிட்டு இருக்கு.
சூப்பரா இருக்கும்.
ரொம்ப நன்றிங்கய்யா.
சந்தோஷம்.